நிச்சயமாக கீழக்கரை புதுப்பள்ளிவாசல், ஓடக்கரை பள்ளிவாசல் மற்றும் செய்துனா பள்ளிவாசல் ஆகிய புனிதமான இடங்களை சூரிய சக்தியின் சோலார் எனர்ஜி கீழ் கொண்டு வருவதற்கான இந்த முன்மொழிவு மிகவும் வரவேற்கத்தக்கது. 2026 முதல் 27 வரை மத்திய பட்ஜெட் ஒதுக்கீடுகளை அடிப்படையாக கொண்டு உங்கள் மேலதிகாரிக்கு சமர்ப்பிக்க தேவையான விரிவான மற்றும் நுணுக்கமான விவாதம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. கீழக்கரை பள்ளிவாசல்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் சூரிய சக்தி திட்டத்தை செயல்படுத்துதல்: ஒரு மூலோபாய ஆய்வு. 1. திட்டத்தின் பின்னணி மற்றும் அரசு நிதியுதவி. பட்ஜெட் 2026 முதல் 27 வரை. மத்திய பட்ஜெட் 2026 முதல் 27 வரையில் சூரிய சக்தி கிரிட் பிரிவுக்கு 1775 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட 1500 கோடி ரூபாய் கணிசமான உயர்வாகும். மேலும் PM Surya Ghar Muft Bijli Yojana திட்டத்திற்கு 22,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது 1 கோடி வீடுகளுக்கு சூரிய சக்தியை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீடுகள் கீழக்கரையில் உள்ள வழிபாட்டு தலங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு சூரிய சக்தி அமைப்புகளை நிறுவுவதற்கான ஒரு பொன்னான வாய்ப்பை வழங்குகின்றன. 2. UHMS சங்கம் மூலமான செயல்பாட்டு முறை, ப்ரொபோஸ்ட் மெத்தடாலஜி. UHMS சங்கம் ஒரு அறக்கட்டளை, ட்ரஸ்ட் அல்லது தொண்டு நிறுவனம், NGO என்ற அடிப்படையில் ரூஃப்டாப் சோலார் ஃபேஸ் 2 திட்டத்தின் கீழ் மானியம் கோர முடியும். கீழக்கரை மேலத்தெருவைச் சேர்ந்த இந்த முக்கிய மசூதிகள் மற்றும் பள்ளிக்கூடங்கள் இணைந்து இந்த முயற்சியை எடுக்கும்போது பின்வரும் நன்மைகள் கிடைக்கும். மொத்த கொள்முதல் சலுகை, பல்க் ஆர்டர். பல நிறுவனங்கள் இணைந்து விண்ணப்பிக்கும் போது சோலார் நிறுவனங்களிடமிருந்து குறைந்த விலையில் உபகரணங்களை பெற முடியும். CSR நிதி பங்களிப்பு. பெரிய நிறுவனங்களின் சமூக பொறுப்புணர்வு நிதி, CSR fund மூலம் பள்ளிவாசல்களுக்கு தேவையான ஆரம்ப முதலீட்டை, இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட், முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ பெற UHMS சங்கம் முயற்சி செய்யலாம். 3. விரிவான நன்மைகள் மற்றும் பொருளாதார மாற்றங்கள். பள்ளிவாசல்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் சோலார் அமைப்பது வெறும் மின்சார சேமிப்பு மட்டுமல்ல, அது ஒரு நீண்டகால பொருளாதார முதலீடாகும். நன்மைகள் விவரம். பொருளாதார தாக்கம். மின்சார செலவு குறைப்பு. 90 விழுக்காடு வரை மின்சார பில்லை குறைக்கலாம். மிச்சமாகும் தொகையை அன்னதானம் மற்றும் கல்வி உதவித்தொகைக்கு வழங்கலாம். தடையற்ற மின்சாரம். மின்வெட்டு காலங்களிலும் விளக்குகள், ஒலிபெருக்கிகள் மற்றும் மின்விசிறிகள் தடையின்றி இயங்கும். வழிபாட்டிற்கும் கல்விக்கும் எவ்வித இடையூறும் இருக்காது. நெட் மீட்டரிங் வசதி. தேவையற்ற உபரி மின்சாரத்தை அரசுக்கு கிரிட் வழங்கி பில்லில் கழித்துக் கொள்ளலாம். மின்சாரம் வீணாகாமல் வருமானமாக மாறும். பசுமை ஆற்றல். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத சுத்தமான எரிசக்தி பயன்பாடு. கீழக்கரையை ஒரு முன்மாதிரி பசுமை நகரமாக மாற்றும் முயற்சி. 4. முதலீடு மற்றும் வருவாய் மீட்பு, ROI. பொதுவாக ஒரு மசூதி அல்லது பள்ளிக்கூடம் 8 முதல் 10 வரை KW சூரிய சக்தி அமைப்பை நிறுவினால் அதற்கான முதலீட்டை அடுத்த 3 முதல் 5 ஆண்டுகளுக்குள் மின்சார சேமிப்பு மூலம் மீட்டெடுத்து விடலாம். அதன் பிறகு சுமார் 20 ஆண்டுகளுக்கு மின்சாரம் முற்றிலும் இலவசமாக கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
5. முடிவுரை மற்றும் பரிந்துரை. கீழக்கரை புது பள்ளிவாசல், ஓடக்கரை பள்ளிவாசல் மற்றும் செய்துனா பள்ளிவாசல் ஆகிய அனைத்தும் அதிக மின் பயன்பாடு கொண்ட இடங்களாகும். குறிப்பாக விசேஷ காலங்களில் மின் தேவை அதிகமாக இருப்பதால் சூரிய சக்தியே நிரந்தர தீர்வாகும். UHMS சங்கம் உடனடியாக அங்கீகரிக்கப்பட்ட சோலார் நிறுவனங்களை அணுகி தொழில்நுட்ப ஆய்வு, டெக்னிக்கல் ஆடிட் செய்து அரசு மானியத்திற்கு விண்ணப்பிப்பது அவசியமாகும். இந்த திட்டம் கீழக்கரை சமூகத்தின் முன்னேற்றத்திற்கும் நிதிச் சுமையை குறைப்பதற்கும் ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணமாக அமையும். இந்த விரிவான விவாத அறிக்கையை தங்கள் மேலதிகாரியின் மேலான பார்வைக்கும் பரிசீலனைக்கும் SAK Musabbihu சமர்ப்பிக்கிறேன்.